அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓதி நின்று உலவாது ஓங்கு மந்திரமே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். வேதங்களும் அதன் விரிவுகளாகிய உபநிஷங்களும் ஆகமங்களும் அதன் விரிவாகிய இதிகாச புராணங்களும் இவை அனைத்தும் எவ்வளவுதான் விளக்கி கூறியும் அதனுள் அடங்காது குறையாது ஓங்குகின்ற மந்திரமே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓத நின்று உளவாது ஓங்கு மந்திரமே என்ற அகவல் வரி 1319, 1320 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அருள் ஒளி நிறைவே எல்லாம் வல்ல கடவுள் உண்மையாக இருக்கின்றது. இந்த இறை உண்மை அருளால் தான் வெளியாகப்படவும் அனுபவத்தில் ஏற்படவும் இருக்கின்றது. அப்படி இருக்க அறிவால் பிற செயல்முறைகளாலும் அந்த மெய்ப்பொருள் அனுபவம் எப்படி பெற முடியும்? கடவுளை வேத மந்திர சொரூபியாக துதிக்கின்றார்கள். வேத மந்திர சொரூபமோ நமோ நமோ என்று சொல்லிவிடுவதால் கடவுள் உண்மையை கண்டுகொள்ள முடியுமா? அதன் பொருள் என்ன என பார்ப்போம். ஓங்கார உண்மையை அடிப்படையாய் கொண்டுதான் அகர உகர மகரத்திற்கு ரிக் யகுர் சாமம் என்னும் மூ வேதங்களையும், ஓங்கார மந்திர நாத விந்து விளக்க பகுதியாக அதர்வணத்தையும் ஆக்கினர் என்பர். இவ்வேத முடிவை வைத்து வேதாந்தம் என்னும் உபநிடங்களை கூறியுள்ளனர். வேத மெய் பொருளை அனுபவத்திற்கு கொண்டு வர உரை நூலாக ஆகமங்கள் பல இயற்றி உள்ளனர். வேதங்கள் 4 எனவும் ஆகமங்கள் அந்த சைவ ஆகமங்கள் 28 எனவும் அவற்றை மேலும் விரித்து விளக்கவே புராணங்கள் இதிகாசங்கள் பல பல இயற்றி உள்ளனர். இவற்றையெல்லாம் கடவுள் மந்திரத்தை கண்டுரைக்க முடியாது என்பது உண்மை. அவைகளை ஓதினால் அருள் கடவுள் விளக்கம் அறிந்திட ஒரு காலும் சாத்தியப்படாது. எவ்வளவு காலம் வேதமங்களையும் பிற கலைகளும் ஓதினாலும் கண்டறிவதற்குரியதாய் எட்டாத பொருளாய் விளங்குவது நம் அருட்பெரும் ஜோதி மந்திர சொரூபம். ஆகையால் அருளோடு முயன்று உள்ளத்திலே தயவு பெருகினால் அக அனுபவத்திலே விளங்கும் அம்மந்திரத்தின் அனுபவ பொருள். இம்மந்திர உண்மையை விரித்து விளக்கம் தருவது வள்ளலார் மகா உபதேசத்தில் காணப்படுகின்றது. அது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்பதாம். இதில் அருள் கடவுள் உண்மை எப்படி விளங்குகிறது, அதனை எப்படி அடைவது, அதனால் அடைய பெறும் பேரு அனுபவ நிலை யாது என்பதையெல்லாம் இம்மந்திர வாசகத்தில் வெளியாகப்பட்டுள்ளது. எனினும் இதனை எவ்வளவு முறை ஓதினாலும் ஆய்ந்தாலும் உண்மையை கண்டுகொள்ள முடியாது. சுத்த சத் விசாரத்தால் ஒருவாறு உண்மையை உணர முடியும். அவ்வுண்மையை கொண்டு அகம் நின்று வாழ்ந்தால்தான் இம்மகா மந்திரத்தினுடைய அனுபவ பொருள் கண்டறிய முடியும். சத் விசாரத்தை கண்ட மெய்ப்பொருளை ஈண்டு கூற முடியும். யாதெனில் நம் அருட்பெரும் ஜோதியின் உண்மை நமது உள்ளத்தும் உயிரினும் உடலிலும் நிரம்பி உள்ளதாம். இம்மூவிடத்தும் நிரம்பி உள்ளது அருட்பெரும் ஜோதிதான் என்றாலும் உள்ளத்தில் அருளாக மறைந்தும் உடலில் ஒளிசை வடிவாக நிறைந்தும் உயிர் உணர்வில் அருளும் ஒளியும் கூடி ஒன்றாய் திகழ்வதாக உணரப்படுவதையும் இருக்கின்றதாம். இக்கருத்தை முன்னும் பின்னும் உள்ள அருட்பெரும் ஜோதி என்பதில் முன்னுள்ளது அருளையும் பின்னுள்ளது ஒளியும் இருக்க நடுவிலே அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்பதவே அனுபவத்தில் விளங்கும் அருள் ஒளியின் நிலையாம் உள்ளதாம். இவை விசாரத்தால் தெளிவுபடும். மேற்கொண்ட அருள் அனுபவ வாழ்வில் விளங்கும் போதுதான் இறைநிலை வாழ்வு சித்தியாகும். ஆகவே இம்மந்திர அனுபவ அருள் அனுபவத்தால் மட்டுமே சித்திக்கின்ற ஒன்று என்று தெரிந்து கொள்ளுவதாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓதி நின்று உளவாது ஓங்கு மந்திரமே அப்படின்னு சொல்றார். ஆகவே ஏக இறைவனை நாம் அடைய வேண்டும், இறைவனோடு சரணாகதி அடைய வேண்டும். நமக்குள்ளாக உள்ள அந்த தேக பந்தங்கள், உடல் இச்சையெல்லாம் தீர்த்து கொண்டு உடல் இச்சையிலே அகப்பட்டு கொள்ளாமல், அப்படி வரக்கூடிய வினைப்பதிவுகளெல்லாம் நம்மை அழித்து போகாமல் செய்ய அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை நமக்குள்ளாகவே உடலிலும் உள்ளத்திலும் மனதிலும் பதிய வைத்து கொள்ள வேண்டும். எப்பெப்பெல்லாம் நமக்கு தூய எண்ணங்களுக்கு மாறாக புற எண்ணங்கள் அகப்பட்டு நம்மை அழுத்த வேண்டும் என்று எண்ணுகிறதோ, சில பேர் சில விஷயங்கள் சில மாதிரி இருப்பார்கள். சொல்லுகிற சொல்லை நல்ல சொல்லாக சொல்லக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் வாயிலே பேசக்கூடிய வார்த்தைகள் சுடு சொற்களாக, ஆபாச வார்த்தையாக அச்சரிக்கிறார்கள். எந்த சொருளை யார் நினைக்கிறார்களோ அதே மாதிரி மாறிடுவார்கள். அது உண்மை. அது போதவஸ்தை அணிந்தவராக குடித்தவராக இருந்தாலும் ஒரு சொல்லக்கூடிய சொல் நம்மை வெல்லும் சொல்லாக வேண்டும், நம்மை துன்புறுத்த சொல்லாக இருக்கக்கூடாது. கூடியமான வரையிலே நம் மனதிலே நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல அகக்காட்சிகளையும் நல்ல அகப்பதிவுகளையும் நாம் பதிய வைத்துக்கணும். நம்மளை சுற்றி சாக்கடைகள் இருந்தாலும் அங்கே சாக்கடையில தான் செந்தாமரை மலரும் என்பது போல வாழுகிற வாழ்க்கையை அக வாழ்க்கையாக வாழ பழகி கொள்ள வேண்டும். அந்த வேதங்க மந்திரத்தினாலோ தந்திரத்தாலோ ஒன்றுமே நம்மால் ஆக முடியாது. அதைத்தான் மகான்கள், ஞானிகள், யோகிகள் என்ன சொல்றாங்க? மூச்சை கவனி, பேச்சை குறை. மூச்சை சதா காலத்தும் கதாகதம் செய்து கொண்டிரு. அப்ப கதாகதம் செய்து கொண்டிருந்தால் உன்னிலே இருந்து புற எண்ணங்கள் விலகி அக எண்ணங்கள் உன்னை வந்து அலையலையாக உன் மீது விழுந்து அந்த எல்லையில்லா மரணமில்லா பெருவாழ்வை அடைய முடியும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்கும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைத்தால் நீ மரணமில்லா பெருவாழ்வை அடைவாய் என்கிற ஒரு சிந்தனையை இந்த அகவல் வரி நமக்கு சொல்லுகிற செய்தி என்று சொல்லி, அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் என் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கலந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடிய வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமானுடைய திருவடி பாதம் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.